Maadu. வீர தமிழச்சிக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமையா அருமையா வீர தமிழச்சியா வீர தமிழ் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
வீர தமிழச்சி கைத்தறி உற்சாகப்படுத்த சூப்பர்மா ஒரு ட்ரெஸ்ஸிங். குப்பக்குடி முத்துசங்கர் முன்னாள் ராணுவ அதிகாரிக்கு வந்த Maadu. குப்பக்குடி வெற்றிவேல் போஸ்ட் மாஸ்டர் வீர தமிழச்சி மாடுப்பான்.
கயிறு போடுந்தாக்கா.
முன்னாள் ராணுவ அதிகாரி அண்ணன் முத்துசங்கருக்கு வந்த மாடுப்பான். குப்பக்குடி வெற்றிவேல் போஸ்ட் மாஸ்டர் வீர தமிழச்சி Maadu. வீர தமிழச்சிக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமையா அருமையா வீர தமிழச்சியா வீர தமிழ் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
வீர தமிழச்சி கைத்தறி உற்சாகப்படுத்த சூப்பர்மா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அந்த வீர தமிழச்சி.
இறையா Maadu.
குப்பக்குடி முன்னாள் ராணுவ அதிகாரி வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. முத்துசங்கர் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. மட்டையம்பட்டி குமரேசன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. மேலக்கோட்டை மாணிக்கத்தேவருக்கு அந்த Maadu. மாம்பட்டி சிவா Maadu. சேவல் நண்பர்கள் வேல்முருகா காஜாப்பட்டன் சந்திர வழங்கும் ரொக்க பரிசு. கீழக்கிரம்பரக்கோட்டை இளைஞர் நண்பர்கள் சிறப்பாக புடிச்சுப்பார், தொட்டுப்பார், புடிச்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் Maadu ரொம்ப நடந்தே போது பிடிங்க பிரதர். முடிஞ்ச தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும், ஒருத்தர் மட்டும் சிங்கில கொண்டாந்து வைக்கிறாரு. பிடிங்க பிரதர். ஸ்ரீ நற்கடல் ஆர்எஸ்ஆர் நண்பர்கள் வேல்முருகாப்பா. நாடு வெளியாரி சக்தி சிற்றரசு மாடுப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடிச்சுப்பார். அழகடா அழகா புடிச்சுப்பார். ஆத்தரியாத தெரிவிக்க விடுது. புடிங்க தம்பி, புடிங்க புடிங்க. கயிறு எல்லா கயிறுமே ஊத்தாச்சு, புடிங்க. அது சும்மா மேலதான் கிடக்கு. Maadu சூப்பர் மாடுங்க. Maadu வெட்டி போட்டு. ஐயா ஐயா அண்ணன் இன்னைக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு பூரா ஜெம்ம jolly. Kambam M K M Santhosh மாடுப்பான்.
ஏ துண்டு சுத்தாத துண்டு சுத்தாத துண்டு சுத்தாத துண்டு சுத்தாத துண்டு சுத்தினா பரிசு கிடையாது.
புடிச்சுப்பார். குருவித்துறை கம்பம் எம் கே எம் சந்தோஷ் மாடுப்பான். புடிச்சுப்பார், தொட்டுப்பார். வாடா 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 கருப்பு வாடா. ஒருத்தர் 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 மட்டும் ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாருங்க பிரதர். புடிங்க தம்பி. என்ன தம்பி ஓரமா நிக்கிறீங்க?
என்ன
புடிங்க தம்பி. ஒரு கிரைண்டர் இருப்பான். Maadu சூப்பர் Maadu. ராம அண்ணாதுரை வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு.
எவ்வளவு இருக்கு?
ராம அண்ணாதுரை பாத்தம்பட்டி முன்னாள் தலைவர் வெள்ளி. தம்பி என்ன தம்பி நினைச்சிட்டு இருக்கீங்க?
We Paramasivam we Paramasivam D A P L மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் சிறப்பு பரிசு.
Maadu இங்க நிக்குது, யாருமே போக மாட்டேங்கிறீங்க. Maadu வெற்றி பெற்றிருப்பான்
சிறப்பு பரிசு இந்த மாட்டை பிடிக்கிறவங்களுக்கு சிறப்பு பரிசு. மாவட்ட வழக்கறிஞர் சங்க தலைவர் we Paramasivam அவர்கள் சிறப்பு பரிசு வழங்குகிறார்.
தம்பி. காலை உரிமையாளர் வந்து நல்லா நீட்டா ஒரு ஆள் விடுறாங்க. மாடை நீங்க வீரர் பிடிக்க மாட்டீங்க. வனப்பட்டி ராஜேஸ்வரி வீரத்தமிழச்சி மாடுப்பான்.
ஆக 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 கூப்பிடுறியா கூப்பிடுறியா
நெம்மக்கோட்டை பாலகுமாருக்கு வந்த Maadu.
கூப்பிடுறியா கூப்பிடுறியா இதை கட்டியா
மேனேஜர் சுந்தர் Maadu. ஒரு கிரைண்டர் இருப்பான். ஒரு கிரைண்டர் அருமையான Maadu. சூப்பர் மாடுங்க. Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
புடிங்க புடிங்க. செவல Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான். அருமையான Maadu வெற்றி பெற்றது. மூக்கே மங்களர் மாடுப்பான். குட்டார் குருஸ் மூக்கே மங்களர் Maadu. ஒரு டைனிங் டேபிள். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி ஏய் நீ யாருப்பா?
உதயா காமேஷ் மாடுப்பான். மதுரை அண்ணன் ஜி எம் உதயா காமேஷ் மாடுப்பான்.
ஏய் கண்ணு,
ஒரு கேஸ் அடுப்பு கைக்குறிச்சி தமிழ் சிறப்பாக.
ஏய்
அண்ணா கொஞ்சம் வெளில போங்க பிளீஸ்.
ஏய் இது யாரா?
மதுரை மாவட்டம் ஜி எம் அண்ணன் உதயா காமேஷ் மாடுப்பான். சூப்பர் Maadu, அருமையான Maadu. Maadu சூப்பர் Maadu. மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற முக்குளத்தூர் சமூக போராளி ஜி எம் உதயா காமேஷ் Maadu வெற்றி பெற்றதுப்பா. ஒரு கேஸ் அடுப்பு மாறிப்பா. முத்து மாறி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் புடிச்சு பார். விழா கமிட்டி சார்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முடிஞ்ச தொட்டு பார். ஒருத்தர் மட்டும் முடி.
டேய் Maadu வெளியில போ, பாக்காத வெளியில போ.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. அருமையான Maadu வெற்றி. அண்ணா Maadu அடிக்கிறது வந்துடுறாங்கண்ணே. Kovilur Jallikattu விழா வர்ற இந்த மாட்டுக்கு இந்திய எல்லை பாதுகாப்பு படை முன்னாள் ஊரடங்கு ரொக்கம் பரிசு ஒண்ணு. ஆகா இது அருமையான Maadu நினைக்கிறாங்க. இப்போ ஒரு Maadu பணப்பட்டி ராஜ ராஜேஸ்வரி மாடுப்பா. நெம்மக்கோட்டை பாலகுமாருக்கு வந்த Maadu. புரிஞ்சு பார், தொட்டு பார். புடிங்க பிரதர். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆனந்த் Maadu வெட்டி பெற்று சூப்பர். கல்லாலங்குடி தேங்காய் கடை ரெங்கசாமி மாடுப்பா.
ஆஹா
Maadu சூப்பர் Maadu வெட்டி பெற்றது. ஒரு கேஸ் அடுப்பு. Maadu வெட்டி. மாம்பட்டி சிவா Maadu செவல. மட்டையம்பட்டி குமரேஸ்வரர் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. புடிச்சு பார். மாம்பட்டி செவல Maadu வெட்டி பெற்றது. ஒரு கேஸ் அடுப்பு. Maadu வெட்டி பெற்ற ஒரு கேஸ் அடுப்பு. அடங்கா சிங்கம் குமார் மாடுப்பா. திருச்சி சாந்தாபுரம் அடங்கா சிங்கம் குமார் Maadu. புடிச்சு பார், புடிச்சு பார், தொட்டு பார். கீழக்கிரம இளைஞர் சிறப்பு திருப்பு மகாஸ்ரீ காஜா பட்டன் சந்திர உலகம் ரொக்க பரிசு. Maadu வெட்டி பெற்றது ஒரு கட்டில் ஒண்ணு. காஜா பட்டன் சந்திர உலகம் ரொக்க பரிசு ஒண்ணு.
ஆனா
அடைக்கல செல்லப்பள்ளி ராஜா கிருஷ்ண Maadu ராமுப்பா. ஒரு கட்டில். Maadu சூப்பர் Maadu வெட்டி பெற்று ஒரு கட்டில். சார் புறவாடியில காவல் டோக்கன் படி கரெக்டா அனுப்புங்க சார், கொஞ்சம் பாதுகாப்பா. உங்களுக்கு நன்றி. Maadu வெட்டி பெற்று அரியலூர் மாவட்ட Jallikattu ஏவி உள்ளூர் சார்பில் ஆர் எஸ் நண்பர்கள் வேல்முருகாப்பா. ஸ்ரீ நற்கடல் ஆர் எஸ் ரவி இருங்குலர் Maadu. எவ்வளவு பேருங்க, இவ்வளவு பேர் படிக்கிறவுள்ள பத்து Maadu போயிருமேங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். கோடி வீரர் வில்லாரோடைய கார்த்திக் மாடுப்பா. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பி வாங்க
கட்டில். மதுரை மாவட்டம் குரவன் கிளப் கேஎஃப்சி கார்த்திக் குமார் Maadu காரிக்கால ஒரு கட்டில். புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும் படி.
எல்லாம்
ஒருத்தர் மட்டும் பிடிக்க பிரதர். இவ்வளவு கேமரா இருக்கு, இவ்வளவு ரிப்போர்ட்ஸ் இருக்கு, அதுல ஒருத்தன் கேமரா புடிச்சிட்டு இருக்கேன் பாரு. கேமரா புடுங்க, பிளாக் கம்பெனி ஓரம் அனுப்புங்க. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும். வாடா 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 காரைக்கால வாடா. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஆள் மட்டும். நல்லா பிடிங்க பிரதர். அழகு அழகா இப்பதான் ஒட்டி இருக்கா. விட்டுறா விட்டுறா நல்லா பிடி. நான் ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். செந்தில் மாடு ராஜபதி ரியல் எஸ்டேட் சார் வந்து மாடுப்பான். எல்லாரும் வெளியில போயிருங்க, எல்லாம் கூட தாண்டி போங்க.
தம்பி தம்பி
திருச்சி திருவெறும்பூர் பைனான்ஸ் செந்தில் மாடுப்பான்.
இங்க வேற இங்க வேற இங்க வேற இங்க பிரேக் கிடையாது சொல்லிட்டேன். நீ தள்ளி போறியா இல்லையா? எல்லாம் விட்டு தாண்டி போறீங்களா?
ஒரு கிரைண்டர்ப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது.
கயிறோட போகுது.
புடிச்சு பாரு, கொடியை புடிச்சு எல்லை கொடி வரைக்கும் போ. தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் புடி. ஒருத்தர் ஒரு ஆள் மட்டும் பிடிக்க தம்பி. புடிச்சு பாரு, கோவில் அதனால தெரிவிக்க விடுறோம். புடிச்சு பாரு. ஒரு கட்டில் நெம்மக்கோட்டை ரமேஷ் மாடு கொடிப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில்.
கமிட்டி என்ன எல்லா கோட்டுக்கு அங்கிட்டு நில்லு. கமிட்டி என்ன எல்லா கோட்டுக்கு அங்கிட்டு நின்னு இங்கிட்டு விழா இங்கிட்டு வர.
மங்கத்தேர்பட்டி தொழிலதிபர் கணேசன் கருப்பேலும் எஸ் ரங்கப்பரிசு. புடிச்சு பாரு. நெம்மக்கோட்டை சேர்வை மாடுப்பா. தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும். ஒரு டைனிங் டேபிள் ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. ஒருத்தர் ஒரு ஆள் மட்டும். நீங்க பிடிச்சிருவீங்க. ஒருத்தர் மட்டும் பேரிக்காடை பிடிச்சோன்னா எல்லாருமே பேரிக்காடை பிடிக்கிற மாதிரி மாடை பிடிக்க மாட்டேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் நெம்மக்கோட்டை ஐயனார் கோவில் மாடு ஐயனார் ஹிட்லர் போர்ப்படை மாடு சிறப்பாக ஐயனார் இருப்பான். அந்த ஐயனாரே உள்ள நிக்கிற மாதிரி ஜம்மு நிக்கிற பிடிச்சு பாரு. நெம்மக்கோட்டைக்கு போய் சேர்க்கக்கூடிய ஐயனார் ஐயனார் பிடிச்சு பாரு.
தம்பி கொஞ்சம் விலகி நின்னுங்கப்பா. மாடு கொண்டு வந்து தம்பியில
காலு பின்னாடி மாட்டிருக்கான்னு பாருங்க. புறவாட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும்.
குடியா
மாடு விட்டு விட்டு மாட்டு பரிசு கொடுங்க. மொட்டை தம்பி ஒருத்தர் ஒருத்தர் சொன்னா உடியா. திருச்சி மாவட்டம் பப்ளு மாடு ஒருத்தர் மட்டும் பிடி. ஒருத்தர் ஒருத்தர் அழகா அழகா ஆத்தடி சூப்பர் மாடுங்க.
எல்லாத்துக்கும்
ஒரு கேஸ் அடுப்பு. செங்கோட நாட்டார்கள் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெற்றி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ராசாப்பட்டி முத்துவேல் மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பாரு.
பச்சை துண்டு பச்சை துண்டு வெளியில வா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒரு டைனிங் டேபிள் பா.
ஏய் இங்க இரு. நீ எல்லாம் எதுக்கு வந்த?
சூப்பர் மாடு புடிச்சு பாரு.
எதுக்குடா வந்த?
மாடு வெற்றி பெற்று கயிறு விட விடாதீங்க காளைய. மரத்தான் கோயில் மாடுப்பா.
ஒரு நிமிஷம். ஏய்
ஒரு கேஸ் அடுப்பு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் நாற்பத்தாறு உங்களை தான் யாரும் வர சொன்னீங்க? ஏன்னா வந்து வந்து இங்க கம்பியில இருக்கீங்க.
இல்ல இல்ல போன மாடு அதான் அந்த பையன் சொன்னாப்ல. புதுக்கோட்டை மண்ணின் மைந்தன் என் ஆர் கே நாகு மாடுப்பா.
டேய்
புதுக்கோட்டை மண்ணின் மைந்தன் அண்ணன் என் ஆர் கே நாகு மாடு. காஜாப்பட்டன் சந்திரு கரும்பலான் கோட்டை இளைஞர்கள் வழங்கும் கீழகிரம்பட்டை இளைஞர்கள் ரொக்க பரிசு ஒண்ணு. ஒரு dressing table N R K brothers அண்ணன் நாகு மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாரு. இல்ல இல்ல வாங்கியாச்சு. மாடு வெற்றி பெற்றது ஒரு கேஸ் அடுப்புப்பா. அதிமுக ஒன்றிய செயலர் மாஞ்சல் உறுதி ராஜேந்திர மாடுப்பா. ஒரு கட்டில் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றதுப்பா. முள்ளூர் கடைவீதி
குழுமம்
ஒரு டைனிங் டேபிள்.
தலைவர்
முள்ளூர் கடைவீதி முன்னாள் சைக்கிள் ரேசர் பாண்டியன் மாடுப்பா.
தொழிலதிபர் ஆர் வி பல்வேல் அவர்களை வருக வருக என ரமேஷ் அவர்கள்
புரிஞ்சு பாரு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில், ஒரு டைனிங் டேபிள். மாடுபடி வீரர் மாடு தீனா. புடிச்சு பாரு,
ஹலோ சிங்கமுனேரி சுரேஷ் மாடு இங்க வாங்க, வாங்க இங்க மேடைக்கு வாங்க, நேரா வாங்க, அப்படியே நேரா நடந்து வாங்க.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் நேதாஜி குரூப்ஸ் மாடு தீனாப்பா. புதுகை நேதாஜி குரூப்ஸ் மாடு தீனா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. கீழ கிராம இளைஞர்கள் சார்பாக சந்திர வழங்கும் ரொக்க பரிசுப்பா.
அந்த பச்சை துண்டு ஏரியா, பச்சை துண்டு வெளியில வா, கருப்பு துண்டு வெளியில வா.
புடிச்சுப்பா,
அடே அறிவான சொல்லிட்டே இருக்கு.
புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் புடி.
அந்த பனியன் டேய் கோடு போட பனியன் போ வெளியில.
இல்ல மேல ஆரம்பிச்சிட்டாங்களே. சிங்கம் புலி கரடியை வைக்கிற மாடு தானே தம்பி வைக்கிற. புடிங்க தம்பி,
இந்த இந்த பேட்ச் மாடு பிடிய சீக்கிரம் முடிச்சு விடுங்க. யாருமே மாடு பிடிக்கல, வேற டீம் அனுப்புங்க.
செகண்ட் சார்
சும்மா தேவையில்லாம பணி நண்டு அந்த பையனு.
தொழிலதிபர் பல்வேறு வந்து
கடுக்கா காடு அண்ணன் தொழிலதிபர் பழனிவேல் வழங்கும் ரொக்க பரிசு இருக்கு, வர மாட்டேங்கலாம். அண்ணன் அவர்களை அன்போடு வருக வருக வரவேற்கின்றோம்.
இங்க வந்து வாங்கிக்க, ரொக்க பரிசு இங்க வந்து வாங்கிக்க,
மாடு மாடு சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இங்க வந்து மாடுகாரங்க வந்து வாங்கிக்க, ரொக்க பரிசு வாங்கிக்க. தொழிலதிபர் வழங்கும் ரொக்க பரிசு.
நெம்மக்கோட்டை ஓய்வு பெற்ற தாசில்தார் பாலகிருஷ்ணன் மாடு. திருச்சி மாவட்டம் நவல்பட்டு மானா பாரதி மாடு. ஒரு கேஸ் அடுப்பு அண்ணன் கடுக்க கடை அண்ணன் பழனிவேல் வழங்கும் ரொக்க பரிசு ஒண்ணு. திருச்சி மாவட்டம் நவல்பட்டு மானா பாரதி மாடுப்பா. புடிச்சு பாரு, ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் அருமையான மாடு நிக்குது. புடி தம்பி, முடிஞ்ச புடிச்சு பாரு தம்பி. ஒரு ஆள் மட்டும் சிங்கில கொண்டு வந்து புடி தம்பி. ஒருத்தர் கூட பிடிக்க மாட்டீங்க. அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது கடுக்க கடன் தொழில். ஒரு dining table Rayapatti S S Tirupati மாடு ஒரு டைனிங் டேபிள்.
Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்று டைனிங் டேபிள் வெற்றி மாடுப்பா. சவேரி ஏற்பாட்டிலும் வெற்றி மாடு. பிரதர் எல்லாரும் எல்லாம் கூட தாண்டி போயிருங்க தயவு செய்து. ஐயா ஐயா சர்க்கஸ் கரவாட்டம் கொஞ்சம் எல்லாரும் எல்லாம் கூட தாண்டி போங்க தம்பி.
போ போங்க, இல்ல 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 கிளம்புங்க
ஆத்தாடி ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். சௌரியப்பட்டினம் வெற்றி எஸ்சி Jallikattu நண்பர் கூட தம்பி பச்சை சட்டை வெளில போ.
தம்பி. பிரச்சனை சொல்லுங்க வழங்கும்.
மாடு வெற்றி பெற்றது ஒரு கட்டில். மெய்யப்பன்பட்டி எம்ஜி கண்ணன் மாடு சண்டி இருப்பான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் மெய்யப்பன்பட்டி எம்ஜி கண்ணன் மாடு சண்டி. ஒருத்தர் மட்டும் படி. மாடு பாக்குறதுக்கு பயங்கரமா சூப்பரா இருக்கு. பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. காஜாப்பட்டன் சந்துரு கீழே இருக்கிற மாதிரி இளைஞர்கள் சார்பாக ரொக்க பரிசு ஒண்ணு. வடபத்திரகாளியம்மன் கோயில் மாடுப்பா. அருமையான மாடு நினைக்கிறீங்க. வடபத்திரகாளியம்மன் அரியலூர் மாவட்டம் கீழே வடபத்திரகாளி கோயில் மாடு. குப்பக்குடி ஆசிரியர் ராமசாமிக்கு அந்த மாடுப்பா. ஜம்முன்னு இருக்குங்க மாடு பாக்குறதுக்கு பிரம்மாண்டமா.